ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाद श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं या फलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमितं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நமசதசே. பிரபத்திக்கு அங்கமான குணங்களோட நாங்கள் காத்துண்டு இருக்கோம் கிருஷ்ணா, நீயே வந்து அருள் புரியணும் அப்படின்னு போன பாசுரத்தில் வேண்டினாள் சுவாபதேசத்தில். அந்யாபதேசத்தில் மார்கழி நோன்புக்கான பொருட்களை எல்லாம் வேண்டினாள். இப்போ ஸ்ரத்தையோட பண்ணும் இந்த நோன்பிற்கான பலன் அது என்ன அப்படிங்கிறத இந்த பாசுரத்தின் மூலமாக தெரிவிக்கிறார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு பெருமாளை அழைக்கிறார். அதாவது சேராதவர்களை ஜெயிக்கும் சிறந்த குணங்களை உடைய கோவிந்தனே அப்படின்னு. அதாவது நீ வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவாளை கூட, ஆனால் நீ எனக்கு வேணும் அப்படின்னு பெருமாள் வந்து அணைச்சு கூட்டுண்டு போவார். கோவிந்தான் இங்கு சொன்னதுனால இந்த கூடார் யாரு அப்படின்னா இந்திரன் அப்படிங்கிறது வியாக்கியானம். ஏன்னா கோவிந்த பட்டாபிஷேகத்துக்கு காரணமானவன் யாரு அப்படின்னா இந்திரன். மழை பிழிஞ்சு அந்த மழையை தடுக்கிறதுக்காக அவர் மலையே கொடையா பிடிச்சி அப்போ வந்து அந்த கோவிந்த பட்டாபிஷேகம் நடக்கிறதுனால கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்றது இந்திரனை பற்றின விஷயமா சாய்க்கிறா பெரியவா. இந்த கூடார் அப்படி பாவம் செய்யறவா அப்படி இந்த மாதிரி பற்றி பகவத்கீதையில் கிருஷ்ணனே சொல்லியிருக்கார். எம்பெருமானோடு கூடாதவா வந்து நிறைய பேர் இருப்பா, அதில் நிறைய விதம் வேற இருக்கு. அவர் சாய்க்கிறார், நமாம் துஷ்கிருதினோ மூடாக பிரபத்யந்தே நராதமாக மாயையாப ஹிருதஜானா ஆசுரம் பாவம் பாவம் ஆஸ்ரிதாக அப்படின்னு. அதாவது பெருமாளை பற்றி ஒன்றுமே தெரியாதவா அவளும் பாபிஷ்டா தான். பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்கவே இல்லைன்னா அவளும் பாவம் பண்ணவா தான். அவள் பெருமாளை சேரணும்னு நினைக்கவே மாட்டா. ஏன்னா அவள் பெருமாளை பற்றி ஒன்றுமே தெரியலங்கிறதுனால அவளும் கூடார் தான். பெருமாளோட பெருமையை பார்த்து பயந்து நகர்ந்து போயிடுறவா. ஐயோ இவர் ரொம்ப பிரம்மாண்டம், இவரெல்லாம் நம்மெல்லாம் கிட்டையே போக முடியாது அப்படின்னு பெருமையை மட்டுமே பார்த்துட்டு அவரோட சௌலபியம் தெரியாமல் அவரை சேராமல் நகர்ந்து போயிடுவா. அவரோட விஷயத்துல ஒரு ஒரு ஞானம் இருக்குது, பெருமாள்னா எப்பேற்பட்டவர் அதெல்லாம் தெரியறது. ஆனால் இந்த மற்ற விபரீத மதங்களோட அந்த குயுக்தினால என்ன ஆகுதுன்னா இவாளுக்கு ஒரு கலக்கம் வந்துடுறது. பெருமாள்லாம் இருக்க, ஆனால் வந்து இந்த மாதிரி குணம்லாம் அவருக்கு நல்ல சௌலபியம் சௌசீல்யம்லாம் சொல்ல முடியாது அந்த மாதிரி நினைக்கிறவ. பிரம்மம்னு வேதத்தில் சொல்லப்படுறது நாராயணன் தான் அப்படின்றது கொஞ்சம் எங்களால் ஒத்துக்க முடியல அந்த மாதிரி பேசுகிறவா. இந்த மாதிரி இருக்கிறவாளும் கூடாதார் தான். பெருமாளை பற்றி நன்னா தெரியும், எல்லாமே தெரியும், ஆனால் வெறுமை வேணும்ன்ட்டு ஒரு துவேஷம் வச்சுட்டு இருக்கவா. இவா எல்லாருமே கூடாராவர் அப்படின்னு கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில் சாய்க்கிறார். ஆக தன்னோட குணம் தெரிஞ்சும் சேராமல் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவாளை கூட தெரியாதவாளை வழிக்கு கொண்டு வர்றது ரொம்ப சுலபம். ஆனால் தெரிஞ்சு உன்கிட்ட நான் சேர மாட்டேன், நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவாளை கூட பெருமாள் தன்னோட குணத்தினால அப்படியே வளைச்சு கொண்டு வந்துடுவார். கூடாரை வெல்லும் சீர்.
கூடாரை இவர் வென்றுடுவர். அப்போ கூடினவாளை அவ கிட்ட பெருமாள் தோத்தே போயிடுவாராம். நீயே ஜெயிச்சவனா இரு, நான் உன்கிட்ட தோத்து உனக்கு அடிமையாவே இருக்கேன்னு சொல்லிடுவாராம் பெருமாள். அதனால கூடாதார்கிட்ட தான் அவர் வெல்வர், கூடினவா கிட்ட அவர் தோத்து போயிடுவார். ஆக இந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாக்கு நிறைய உபமானங்கள் இருக்கு. நம்மளோட இதிகாச புராணங்கள் எடுத்தோம்னா ஒரு ராமாயணம்னு எடுத்தாலே அதில் நிறைய பேர் இருக்கா. வாலியிலேருந்து ஆரம்பிச்சு ராவணன் மாதிரி கும்பகர்ணன் எத்தனையோ பேர் இருக்கா. இதை மாதிரி மகாபாரதம் எடுத்தாலோ அல்லது ஸ்ரீமத் பாகவதம் எடுத்தாலோ நமக்கு நிறைய கதைகள் கிடைக்கும் இந்த கூடாரை வெல்லும் சீர்க்கு. ஆனால் நம்ம என்ன நினைப்போம்னா இதெல்லாம் அப்போ நடந்தது, இது கிருத்தயுகத்தில் நடந்தது, திரேதா யுகத்தில் நடந்தது, துவாபர யுகத்தில் நடந்ததுன்னு. இன்றைக்கும் நடக்கிறது. இன்றைக்கும் பெருமாளை விட்டு அகன்று போகிறவ நிறைய பேர் இருக்கா. அந்த மாதிரி போகிறவாளை கூட தடுத்தாட்கொள்றார் பெருமாள்ங்கிறது இன்னைக்கு கலியுகத்தில் கூட நடக்கிறது. அது எனக்கு தெரிஞ்சு 18-19 வயசில் ஒரு பொண்ணு ஒரு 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 ஆற்றுல நடக்கக்கூடிய ஒரு விசேஷத்துக்காக ஒரு திவ்ய தேசத்துக்கு போய் அட்டன் பண்ணுறதுக்காக போகிறா. அந்த திவ்ய தேசத்தில் அந்த பெருமாள் ஒன்றான பெருமாள் அவர் ஏழ்ருக்கார். இவ அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறா. அது ஒரு கிராமம் மாதிரிங்கிறதுனால சத்திரமெல்லாம் எடுத்து பண்ணலை, ஒரு 4-5 ஆற்றுல சேர்த்து எடுத்து பண்ணுறா. ஆக இங்கேயும் அங்கேயும் அந்த பொண்ணு நிறைய அலைஞ்சுட்டே இருக்குது அந்த ஃபங்க்ஷனில். கார்த்தால கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறமா அந்த பெரிய பக்தியெல்லாம் கிடையாது, அதுக்காக பெருமாளே இல்லைன்னு சொல்கிற பொண்ணும் இல்லை, ஆனால் பெரிய பக்தின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோவிலுக்கு போகிறதுன்றது ஒரு வழக்கம், அதனால் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வந்துடுறா. சாயங்காலம் ஆன உடனே ஊருக்கு கிளம்பணும் அப்படின்ன உடனே மெட்ராஸ் கிளம்பி வரணும் அப்படின்னும் போது, இன்னைக்கு ஸ்ரவணம் ஆனதுனால புறப்பாடு இருக்குது, சேவிச்சுட்டு போங்கோ அப்படின்னு ஊர்க்காரா சொல்கிறா. இவா குடும்பத்தை, இந்த பொண்ணோட குடும்பத்தை நீங்கள் சேவிச்சுட்டு போங்கோ, அதுவும் இன்னைக்கு ஸ்ரவணம்ங்கிறதுனால சுவாமி தேசிகனோட புறப்பாடு வேற இருக்குது, சேவிச்சுட்டு போங்கோ அப்படிங்கிறா. ஆனால் அந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை எனக்கு நாளைக்கு காலேஜ் இருக்குது, நம்ம கிளம்பிடலாம் கிளம்பிடலான்னு அவள் அப்பா அம்மாவை துணப்பின்டே இருக்குது. அவள் அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா அவளுக்கு கிளம்பியும் ஆகணும், ஆனால் பெருமாளை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறா இருந்துட்டு போகலாமேன்னு. இந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை முடியாது, கிளம்பியே ஆகணும் அப்படின்னு ஒரே பிடிவாதம். பார்த்தா சொல்லிகிட்டே இருக்கும்போதே அந்த பொண்ணு தடால்னு பேசிகிட்டே இருக்கும்போதே அப்படியே கீழே விழுந்துடுத்து. அந்த பொண்ணு என்ன ஆச்சு அப்படின்னா கால் வந்து திடீர்னு இழுத்துக்க ஆரம்பிச்சுடுத்து, நடக்க முடியலை. அப்போது வந்து ஊர்க்காரெல்லாம் சொல்கிறா, இந்த மாதிரி எங்கள் பெருமாளை சேவிக்காமல் போகிறேன்னு சொல்கிறியே அதனால தானே. இந்த பொண்ணு பதில் சொல்கிறது இல்லை இல்லை, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த 4-5 வீட்டுக்கு சுற்றி சுற்றி நடந்து நடந்தே என் கால் போயிடுத்து, ஏன்னா கிராமத்து வீடுனா கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும் இல்லையா, அதனால தான் எனக்கு கால் வலி வந்தது அப்படிங்கிறது இந்த பொண்ணு சொல்ல சொல்ல வலி இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே போகிறது இந்த பொண்ணுக்கு. ஆனால் அந்த 18-19 வயசில் இருக்கக்கூடிய அந்த ஈகோ அது தடுக்கிறது இந்த பொண்ணை ஒத்துக்கிறதுக்கு. ஆமாம் நான் பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறதுக்கு தடுக்கிறது. ஆனால் வந்து வலி மட்டும் குறையவே இல்லை, ஜாஸ்தி ஆகிட்டே போகிறது. ஒரு ஸ்டேஜில் வலி தாங்காமல் சரி இருந்து சேவிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ஒத்துன்றது இந்த பொண்ணு. அவளும் வந்து அன்றைக்கி சேவிச்சுட்டு கிளம்புறா.
திருப்பி கிளம்பி மெட்ராஸ்க்கு வரும்போது அந்த வேனில் அந்த பொண்ணு சொல்கிறது, இது ஒரு ஊர், இது ஒரு மண், இங்கே இவ்வளோ தூரம் நம்ம வந்து இனிமேல் இந்த மண்ணே மிதிக்க மாட்டேன், இந்த பக்கமே வரமாட்டேன், இந்த திசைக்கே ஒரு கும்பிடு, இனிமே இந்த பக்கமே நான் வரமாட்டேன், ஒருத்தர் வந்து என்னை சேவிக்கலை அப்படிங்கிறதுக்காக தண்டனை கொடுப்பார்னா அவர் என்ன பெருமாள், அவர் எப்படி பெருமாளாக இருக்க முடியும், காருண்யமே இல்லாதவர் பெருமாளா அப்படின்னு 100 கேள்வி கேட்டுன்னு வருது அந்த பொண்ணு வேனில். இதெல்லாம் முடிஞ்சு ஒரு 4 வருஷம் கழித்து அந்த பொண்ணுக்கு வரன் வருது அந்த ஊர்லேருந்தே. அந்த ஊர்லேருந்து வந்த வரன், ஆனால் பையன் மெட்ராஸில் இருக்காங்கிறதுனால சரின்னு ஒத்துன்றது இந்த பொண்ணு. ஏன்னா அவள் அப்பா அம்மாவுக்கு அந்த வரன் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல பையங்கிறதுனால வேண்டான்னு சொல்ல முடியலை, அதனால சரி பரவாயில்ல அப்படின்னு ஒத்துன்றது இந்த பொண்ணு. இப்போ பார்த்தான்னா கல்யாணம் ஆனதுனால அந்த ஊருக்கு அப்பப்போ போயிட்டு வர வேண்டியிருக்கு, கொஞ்சம் உள்ள குற்ற உணர்வு இருக்குது. இருந்தாலும் போய் அப்படி முழு பக்தியோடெல்லாம் போகிறதில்ல, ஏதோ போகிறோம், பண்ண வேண்டிய கடமை, அதனால கோவிலுக்கு போகிறோன்ற மாதிரி அப்பவும் அப்படி தான் போயிட்டு வருது. ஆனால் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் வருஷம் ஆன உடனே பார்த்தா அந்த பொண்ணுக்கு எப்படி தான் அந்த பெருமாள் கிட்ட அப்படி ஒரு பிரேமை வந்தது, எப்படி தான் அந்த பெருமாள் வந்து அவரோட சௌலபியம் என்ன, சௌசீல்யம் என்ன, அழகு என்ன, நின் வடிவழகு மறவாதார் பிறவாதாரேன்னு அப்படி ஒரு அழகு பெருமாள் நிஜமாவே. அது எப்படி தான் அந்த புத்தியை மாற்றினார்ன்ற இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் இப்போ அந்த பொண்ணு ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மனே நமஹான்னு சொல்லாமல் ஒரு வார்த்தை கூட ஆரம்பிக்காத அளவுக்கு அந்த பொண்ணை அப்படி தடுத்தாட்கொண்டுன்னு இருக்கார். அவ்வளோ பேசின பொண்ணு, அவ்வளோ அபச்சாரப்பட்ட பொண்ணு. மணந்த பேராயா மாயத்தால் முழுதும் வல்வினையேனை ஈர்க்கின்ற குணங்களை உடையாய்ன்னு அடியேனே தான் அந்த மகா பாபி, அந்த பாபிஷ்டி அடியேனே தான். 18-19 வயசுல அந்த பெருமாளை அவ்வளோ வெசிட்டு வந்தவளை தன் வசமாக்கும் குணம் உண்டு அப்படின்னா அவர்தான் பெருமாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிறது ஏதோ ஒரு துவாபர யுகத்திலேயோ திரேதா யுகத்திலேயோ கிருத யுகத்திலேயோ நடந்ததெல்லாம் இல்லை, இப்பவும் நடக்கிறது. இப்பவும் அப்படி பேசுறவாளை நீ தானே அன்னைக்கு சொன்ன நான் பெருமாளான்னு, இன்னைக்கு உன் வாயால் நீயே எல்லாருக்கும் சொல்லு, எங்க பெருமாள் மாதிரி அழகு கிடையாது, எங்க பெருமாள் மாதிரி சௌலபியம் கிடையாது, நீயே சொல்லுன்னு அடியேனுக்கு இந்த பேசுகிற பாக்கியத்தையும் கொடுத்து இன்னைக்கு இந்த சபையினர் முன்னாடி நான் ஏன் இதை தெரிவிக்கிறேன் அப்படின்னா, பெருமாள் கோவமே படமாட்டார். அது உண்மையில் நான் புரிஞ்சுட்டேன்.
பெருமாள் கோபமே படமாட்டார். ஆனால் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனா பெருமாள் எப்பவுமே இருக்கார். அன்னைக்கு பெருமாள் கிட்டப்பட்ட அபச்சாரத்தை இன்னைக்கு பாகவதா முன்னாடி நான் அதை ஒத்துக்கிறதன் மூலமா இது பெருமாளுக்கும் திருவுள்ளமா இருக்குங்கிறதுனால தானும் அதுவும் ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி திருப்பாவையெல்லாம் வெறும் ஸ்லோகமோ பாசுரமோ அல்லது மார்கழி மாசத்துல மட்டும் சேவிக்கிறதுக்கான விஷயமோ நிச்சயமா கிடையாது. ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். ஒவ்வொன்றும் நம்ம தினப்படி நம்மளோட இந்த வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கிறத நான் உணர்ந்ததுனால தான் அடியேன் இதை விஞ்ஞாபிக்கிறேன். ஆக இன்றளவும் பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்னா கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனாகத்தான் இருக்கார் பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாள் அந்த ஆண்டாள் நாச்சியார்ன்றவ ஒத்தி நமக்காக எவ்வளோதான் பிரயத்னப்பட்டிருக்கான்னா அது வாயால் நம்மளால சொல்லி முடிக்க முடியாது. அவளுக்கு அவசியமே இல்லை. ஆனால் இங்கே வந்து இந்த பாசுரங்களையெல்லாம் நமக்கு கொடுத்து, பாரு பெருமாள் எப்பேற்பட்டவர் பாரு, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனவன், நீ வேண்டான்னு சொன்னா கூட உன்னை இழுத்து வச்சு அரவணைச்சு உன்னை தன் பக்கமாக ஈர்க்கிறார். இன்னைக்கு வேற எந்த பெருமாள் கண் முன்னாடி வந்தாலும் அது தேவநாதனா மட்டுமே தெரியற அளவுக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தியோட பெருமாள் இருக்கார் அப்படின்னா அது சர்வ சத்தியம், சர்வ நிச்சயம் அது. ஆக ஆண்டாள் நாச்சியார் சாய்க்கிறா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, சத்தியமான வார்த்தை அது. உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் அப்படின்னா பெருமாள் கிட்ட உன்னையே போற்றி போற்றின்னு பாடி இந்த பறைன்ற நோன்புக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிக்கிறோம். இந்த விரதம் நல்லபடியாக பூர்த்தி ஆகும்போது எல்லாரும் எங்களை புகழ்வா. ஆனால் அந்த புகழ்ச்சிக்காகெல்லாம் நாங்கள் இந்த நோன்பு நோக்கலை, அனுஷ்டிக்கலை. உடனே கிருஷ்ணன், சரி உங்களுடைய இந்த ஸ்ரத்தைக்கு நான் வேணா ஏதான பண்ணுறேன், நீங்கள் பலன் எதிர்பார்த்து எதுவும் பண்ணலை, அதாவது இதர பலன்கள் எதிர்பார்த்து எதுவும் நீங்கள் பண்ணலைன்னு சொல்கிறீங்கோ, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் ஸ்ரத்தையாக பண்ணது, நான் எதானா உங்களுக்கு சன்மானம் பண்ணுறேன் அப்படிங்கிற. அதுக்கு ஆண்டாள் நாச்சியார் சாய்க்கிறா, கிருஷ்ணா ஒன்றை தவிர வேற ஒத்தர்கிட்டையும் ஒன்றுமே கேட்க மாட்டோம்னு நாங்கள் இருக்கோம். இப்போ நீயே நான் என்ன சன்மானம் தரட்டும்னு நீ கேட்கறதுனால எங்களுக்கு என்ன வேணும்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற. சரி என்ன வேணும் அப்படின்னா, யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசு அப்படின்னா, அதாவது நீ கொடுக்குற பரிசு எப்படி இருக்கணும் தெரியுமா கிருஷ்ணா, இந்த நாடே புகழற மாதிரி இருக்கணும். அன்னைக்கு சபையில் ராமன் வந்து ஒரு முத்து மாலையை சீதை கிட்ட கொடுத்து இதை உனக்கு யாரு கொடுக்கணுமோ கொடுங்கிற. அப்போ சீதையானவள் ஹனுமானுக்கு கொடுத்தாலே அப்போ எப்பேற்பட்ட சந்தோஷம் வந்தது ஹனுமானுக்கு, யாருக்குமே கிடைக்காதது தனக்கு கிடைச்சதுன்னு. அந்த மாதிரி நாங்கள் சந்தோஷப்படணும், இந்த நாடு புகழணும். இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை சொல்லின்னு இருக்கோம், ஹனுமானுக்கு சீதை வந்து அந்த பரிசு கொடுத்தா அப்படின்னு. அந்த மாதிரி நாடு புகழும் பரிசா இருக்கணும். அன்னைக்கு சத்யபாமா ஒரு பாரிஜாத பூ வேணும் அப்படின்னு கேட்டதுக்காக அந்த மரத்தையே பேத்து எடுத்துன்னு வந்து கொடுத்தியே, அந்த மாதிரி பரிசா எங்களுக்கு நீ கொடுக்கணும். ஒரே ஒரு பிடி அவளுக்காக குசேலனுக்கு அப்படி வாரி வாரி கொடுத்தியே அந்த மாதிரி அப்படின்னு சொல்ல ஆரம்பித்த உடனே பெருமாள் கேட்குறார், இப்போதான் கொஞ்ச நேரம் முன்னாடி புகழ்ச்சிக்காகலாம் நாங்கள் நோன்பு நோக்கலை, அதுக்காகலாம் நாங்கள் அனுஷ்டிக்கலை அப்படின்னு இவ்வளோ தூரம் சொன்னீங்க, இப்போ இந்த மாதிரி கொடு அந்த மாதிரி கொடுன்னு இவ்வளோ கட்டளை போடுறீங்களே அப்படிங்கிற. அதுக்கு நாச்சியார் சாய்க்கிறா, எங்களோட புகழுக்காக நாங்கள் நோன்பு நோக்கலைங்கிறது சத்தியம், எங்கள் பெருமைக்காக பரிசும் நாங்கள் கேட்கல கிருஷ்ணா, நாங்கள் கேட்டதை நீ நன்னா கவனி. நாங்கள் என்ன சொன்னோம்? உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம்னு நாங்கள் சொன்னோம். யாம் கேட்கும் சன்மானம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. பெரும் சன்மானத்துக்கும் கேட்கிற சன்மானத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நீயா தான் கொடுக்கறேன்னு சொன்னேன், நீயா கொடுக்கறேன்னு சொன்னதுனால யாம் பெரும் சன்மானம்னு நாங்கள் சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாடு புகழும் அளவுக்கு நீ கொடுக்கலன்னா அது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஆனால் உனக்கு தான் அது அகௌரவம். ஏன்னா இந்த குழந்தைகள், இந்த ஆயர்பாடி குழந்தைகள் இவ்வளோ அழகாக நோன்பு நோத்துது, அதுக்கு பாரு கிருஷ்ணன் இதை தான் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் அந்த உனக்கு தான் அசிங்கம், உனக்கு தான் அகௌரவங்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம், உனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ தரேன்னு சொன்னப்போ நாங்கள் வாங்கிக்கிறேன்னு சொன்னோம். அதனால நாங்களா உன்னை கேட்கல, நீயா கொடுக்கற, ஆனால் அது உன்னோட கௌரவத்துக்கு ஏற்ற மாதிரி கொடு அப்படின்னா. கிருஷ்ணனுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சுடுத்து, அது என்ன நாடு புகழும் பரிசுமா, அது சொல்லு, அது நீ ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பியே அதை சொல்லுமா அப்படிங்கிற. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படின்னா கிருஷ்ணன் யோசிச்சார். இந்த ஆண்டாள் மட்டும்னா கூட பரவாயில்ல, யாம் அணிவோம் அப்படின்னு அந்த 5 லட்சம் பேரையும் சேர்த்துண்டு கேட்குறா. அதுவும் என்னென்ன கேட்குறா? சூடகம், சூடகம்னா வளை, தோள்வளை, வங்கி, தோடு, செவிப்பு, காதுக்கே 2 கேட்குறா, 2 அணிகலன் கேட்குறா. ஏன்னா இவ சின்ன வயசுலேருந்தே அப்பா கிட்ட கிருஷ்ணனை பற்றி கேட்டு கேட்டு வளர்ந்தவோன்றதுனால அந்த காதானது இவளுக்கு அவ்வளோ வசதி. ஆக காதுகளை போடுற அணிகலனான தோடு ஒன்று, செவிப்பூ அப்படின்றது காதில் மேலே குத்திக்கிற பூ, அது இப்போ ஃபேஷனாக இருக்கே, அது அந்த காலத்தில் ஆண்டாளே போட்டிருந்தா. ஆக செவிப்பூ அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டா. பாடகம், பாடகம்னா கால் சிலம்பு, இதெல்லாம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா இதெல்லாம் மட்டும் இல்லை கிருஷ்ணா, என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படின்னா, அதாவது அது தமிழில் வந்து அணைய பல்கலனும் அப்படின்னு சொன்னதுனால அது இங்கிலீஷில் எக்ஸட்ரான்னு சொல்லுவோம். எக்ஸட்ரானா இன்னும் முடியலை, அது அதுக்கு பின்னாடி நிறைய வருது. காசு மாலை, ஒட்டியானம், வைராட்டிகை இதெல்லாம் கூட அதில் சேர்ந்துடும். ஆக இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறா. சரிம்மா அப்படின்னு சொல்லலான்னு கிருஷ்ணன் யோசிக்கும் போதே அவ இன்னும் முடிக்கவே இல்லை. ஆடையுடுப்போம் அப்படின்னு. சரிதான் அப்படின்ட்டார் கிருஷ்ணன்.
ஆடையுடுப்போம் அப்படின்னா இது நகைக்கே இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போடுறாளே, புடவைன்னா என்னதுமா அப்படின்ற. அன்னைக்கு திரௌபதிக்கு கொடுத்தியே எடுக்க எடுக்க குறையாம வந்துட்டே இருந்ததே, அந்த மாதிரி கொடுனா. ஏமா திரௌபதி கஷ்டத்துல இருந்தா அதனால கொடுத்தேன்னா, இல்லை அவ 3 தடவை கோவிந்தான்னு சொன்னான், அதுக்காக நீ கொடுத்த, நீ ஒன்றும் கொடுக்கல, உன் நாமம் தான் அன்னைக்கு காப்பாத்தித்து. அவளை கிருஷ்ணன் வந்து ஓடி வந்து காப்பாத்தலையே, கிருஷ்ணன் நாமம் தானே காப்பாத்தித்து, கோவிந்தன்ற பேர் தானே காப்பாத்தித்து. ஆக கோவிந்தான்னு சொன்னதுக்கு தானே நீ 3 தடவை அவ கோவிந்தான்னு சொன்னதுக்கு தானே நீ கொடுத்த. கோவிந்தே தியதா கிரந்தது கோவிந்த துவாரகாவாசின் பிரபன்னாம் பாஹி கோவிந்தான்னு 3 தடவை அவ சொன்னா நீ கொடுத்த. இப்ப நாங்க கூட தான் திருப்பாவையில 3 கோவிந்தா சொல்றோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அன்றுகான் கோவிந்தா சொல்ல போறோம். எப்படி இருந்தாலும் நாங்களும் 3 தடவை கோவிந்தான்னு சொல்றோம். ஆக எங்களுக்கும் அப்ப நீ அந்த அளவு புடவை கொடுக்கணுமோ இல்லையோ, ஆடை உடுப்போம் அப்படின்னா கிருஷ்ணனால ஒண்ணுமே பேச முடியல. சரி கொடுக்குறேன்னு சொல்றது தவிர அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை. அதனால அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னும் போது அதன் பின்னே அப்படின்னு ஆரம்பிச்ச ஆண்டாள் நாச்சியார். அதன் பின்னே வா அப்படின்னார். ஆமா, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்னா இது வந்து கிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது கிருஷ்ணரோட விஷயம். இது பால் சோறு நெய் இதெல்லாம் அவருக்கே ரொம்ப பிடிக்கும். அதனால உடனே கிருஷ்ணன் ஒத்துன்ட்டார். ஏன்னா தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆறாத வெண்ணெய் விழுங்கின்னு இவ்வளோ கருப்பா இருக்கிற கிருஷ்ணன் அந்த கையை உள்ள முடிகிற வரைக்கும் உள்ள நீட்டி வெண்ணெய் எடுத்து மூஞ்சி மாக்கு வாய் எல்லாத்துலேயும் தடவின்ட்டு பாதி கருப்பு பாதி வெள்ளையான் இந்த கிருஷ்ணன் இவர். அதனால இவருக்கு இந்த மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்றது ரொம்ப பிடிச்சிருத்து இவருக்கு. உடனே சரிம்மா அதனால என்ன அதையும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கூடி இருந்து குளிர்ந்து அப்படின்னா ஆண்டாளோட இந்த மனசு, இந்த மனசுக்காக தான் கிருஷ்ணன் அத்தனையும் பண்ண ஒத்துண்ட. ஏன்னா இந்த பால் சோறு நெய் இதெல்லாம் விட கிருஷ்ணனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருந்தப்போ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னு சொன்னா, இப்போ பெருமாளை சேர்ந்த உடனே எங்களுக்கு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரேன்னு சொன்னா, அதையும் நான் ஒத்தியா இருந்து சாப்பிடணும் அனுபவிக்கணும்னு அவ சொல்லலை, கூடி இருந்து குளிர்ந்துன்னு சொன்னாலே அந்த ஒரு வார்த்தைக்காகவே கிருஷ்ணன் அத்தனையும் கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட அர்த்தமா இருக்கு. ஆனா ஏதோ கிருஷ்ணன் கிட்ட விளையாட்டுத்தனமா இவா கேட்குற விஷயமும் இல்லை, அந்த மாதிரி கேட்குறவளும் இல்லை ஆண்டாள். இந்த மாதிரி நகைகளெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு மார்கழி நோன்பு நோத்தி இத்தனை பேரை எழுப்பி கூட்டுண்டு வந்து அதோட பலனா உனக்கு சன்மானமாக நான் தரேன், உனக்கு ஏதாவது நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது இந்த நகையையா ஆசைப்படுவோ, ஐம்புலனுக்கும் இந்த உடலுக்கும் இதெல்லாம் மேலே அக்கறையே வைக்காதீங்கோ நமக்கே சொல்லி கொடுக்குறவோ, இந்த நகையா கேட்போம் நம் கதாநாயகி அப்படின்னா நிச்சயமா இல்லை. அப்ப அவ உண்மையில கேட்டது என்ன அப்படின்னா அது நமக்கு சுவாபதேசத்துல தான் தெரியும். அந்யாபதேசத்துல நம்ம இந்த மாதிரி மேலோட்டமா சொல்லின்னு போயிடலாம். ஆனா சுவாபதேசத்துல தான் அவ என்ன கேட்டா அப்படிங்கிறது நமக்கு நன்னா புரியும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, இந்த பிரியா மாதிரி இருக்கிறவாளை கூட உன் வழிக்கு கொண்டு வந்த கோவிந்தனே, உன்னை பாடி பறை கொண்டு மோட்சத்திற்கு உபாயத்தை அனுஷ்டிச்ச பிறகு யாம் பெரும் சன்மானம். இந்த மாதிரி நாங்கள் நோம்ப பண்ணியிருக்கோம், இதுக்காக எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா நாடு புகழும் பரிசினால் நன்றாக, இந்த உலகமே பார்த்து புகழும் வண்ணம். ஏன்னா இதுலேருந்து இந்த உலகம் கற்றுக்கும், ஓ இப்படி பண்ணால் இந்த மாதிரி பரிசு நமக்கும் கிடைக்கும்னு இந்த உலகம் கற்றுக்கும். அதுக்காக இந்த நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சதம் மாலா ஹஸ்தாகா சதமஞ்சன ஹஸ்தாகா சதம் சூர்ண ஹஸ்தாகா சதம் வாசோ ஹஸ்தாகா சதம் பனஹஸ்தாகா அப்படின்னு 500 திவ்ய அப்சரஸ்கள் நம்ம வைகுண்டத்துக்கு போகும்போது 500 திவ்ய அப்சரஸ்கள் வந்து மாலை மை மனத்தூள் ஆடை ஆபரணம் அப்படின்ற 5 வஸ்துவை கையிலேந்தி நம்மளை எதிர்கொண்டழைக்க விரஜாநதி பக்கத்தில் வந்து நிற்பாளாம்பா. இதெல்லாத்தையும் நமக்கு கொடுத்து இந்த சூடகமே தோல்வளையேன்னு 5 விஷயங்களை சொல்கிறாளே, அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த 5 விஷயங்களோட அங்கே அப்சரஸ்கள் வந்து கையிலேந்து இதெல்லாம் அவ வச்சுட்டு இந்த ஜீவாத்மா மோட்சத்துக்கு போகும்போது எதிர்கொண்டழைக்கிறதுக்கு விரஜாநதியில வந்து அவெல்லாம் நிற்கிறாளாம். பல்கலனும் யாமணிவும் அணைய அப்படின்னு சொன்னதுனால மீதி என்னெல்லாம் இருக்குன்னு வியாக்கியாத்தாக்கள் நமக்கு கொடுக்குறா. பிரம்மகந்தகா பிரவிசதி பிரம்மரசகா பிரவிசதி பிரம்ம தேஜகா பிரவிசதி பிரம்ம யசகா பிரவிசத்தின்னு ஒரு முக்தனுக்கு அந்த பரபிரம்மத்தோட திருமேனி கந்தம் இதெல்லாத்தையுமே கூட அந்த முக்தனுக்கு பெருமாள் கொடுக்குற. இதெல்லாம் நமக்கு சூழ்விசும்பு தசகம் பார்த்தோன்னா நம்மளை எப்படி அழைச்சிட்டு போவாங்கிறது ரொம்ப அழகாக நம்மாழ்வார் நமக்கு கொடுத்துருப்பார். அந்த மாதிரி இந்த முக்தனை வந்து இப்படி பெருமாள் அந்த முக்தனுக்கு பரபிரம்மத்தோட திருமேனி மனம் இதெல்லாத்தையும் வாசனை எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிரக்ஞையா விபஷ்யதி என்ற ஞான விகாசமுமான இதுவும் அந்த ஞானத்தையும் நமக்கு கொடுக்குறான்.
ஆக இதெல்லாம் அந்த அணையன்னு சொன்னதுனால இதெல்லாமும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்கலனும் அப்படின்னு சொன்னதுனால விதவிதமான ஆபரணங்கள் என்னது அப்படின்னா அபகத பாப்மா விஜரோ விமிருத்யுகு விஷோகோ விஜிகத்சோபிபாசகா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பகா, இந்த மாதிரி 8 குணங்கள் நமக்கும் அங்கே போன உடனே வந்துடுறது. நமக்கு வயசாகாது, மரணம் கிடையாது, சோகம் கிடையாது, தாகம் கிடையாது, பசி கிடையாது, சத்தியகாமகா சத்தியசங்கல்பகா இதெல்லாம் நமக்கும் உண்டுங்கிறதுனால இந்த அணிகலன்கள் தான் ஆண்டாள் நாச்சியார் இங்க சொல்றா, என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆக இதெல்லாமே நமக்கு அங்கே கிடைக்கும். அடுத்தது ஆடையுடுப்போம் அப்படின்னா இந்த ஜீவனுக்காக இது முக்தனா ஆகும்போது அங்கே போகும்போது பிரத்யேக ஆடை, அதாவது அங்கே கைங்கரியத்துக்கு தேவையான கரண கலேபரங்கள்னு சொல்லுவா, அதுக்கு தேவையான ஒரு உருவம் நமக்கு கிடைக்கும் அங்கே. இந்த மாதிரி இதே தேகத்தோட நம்ம அங்கே இருக்க மாட்டோம். அதை தான் ஆடையுடுப்போம் அப்படின்னா. அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, பால் சோறு போன்ற இன்னமுதான பிராட்டி, பால் சோறுன்னு இங்கே சொல்றது பிராட்டியை சொல்றது. அந்த பிராட்டியோட சேர்ந்த ஷாட்குண்யம் அன்னம் அப்படின்னு பெருமாளை சொல்லுவா. பெருமாள் தான் பரமான்னம், அந்த அன்னம் அதுதான் பால் சோறு, பிராட்டியோட சேர்ந்த பெருமாள். அந்த ஸ்வரூப ரூப குணத்தோடு பெருமாளை அங்க அனுபவிச்சுண்டு கூடியிருந்து குளிர்ந்து அவனோட கூடவே இருந்து அந்த பரபிரம்மானந்தம் அப்படின்றதுல மூழ்கி நம்ம எப்பவுமே குளிர்ந்திருப்போம். அங்கே போனோம்னா நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அழகா அப்படியே ஒரு படம் பிடிச்சு காமிக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்கா. இதைத்தான் நம் சுவாமியும் சாய்ப்பர். கலந்திகழும் போகங்கள் கண்டு வெல்கி காரியமும் காரணமும் கடந்து நாம் போய் குலந்திகழும் குருக்கள் அடிசூடி மண்ணும் குற்றேவல் அடியவர்த்தம் குழாங்கள் கூடி. அங்கே போனாலும் நமக்கு நம்மளோட ஆச்சாரியர்களோட தான் நம்ம சேர்ந்து இருப்போம். குலந்திகழும் குருக்கள் அடிசூடி மண்ணும் குற்றேவல் அடியவர்த்தம் குழாங்கள் கூடி வலந்திகழும் திருமகளும் மற்றிடத்தே மன்னிய மண்மகளாரும் நீளையாரும் நலந்திகழ வீற்றிருந்த நாதன் பாதம் நமக்கிதுவே முடியென்ன நன்னினோமே அப்படின்னு. இந்த பெருமாள் அங்கே எப்படி இருப்பார், அந்த பெருமாளை அங்கே போய் நம்ம எப்படி சேவிக்க போகிறோம், இதெல்லாம் அப்படி போகும்போது எப்படி இருக்கும். சூழ்விசும்பு தசகத்துக்கு சமமான பாசுரம் இந்த கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. ஆக அந்த இத்தனை அணிகலன்கள்லாம் என்னது அப்படின்னா, இந்த முக்தனானவன் பிரபன்னனானவன் முக்தன் ஆகும்போது அவனுக்கு அளிக்கப்படுற அந்த மரியாதைகள், அந்த ஆபரணங்கள், இந்த ஆபரணம்னு சொல்லப்படுற இந்த குணங்கள், இந்த ஆடை உடுப்போம்னு சொல்லப்படுற பிரத்யேக அந்த ஒரு உடலமைப்பு, இது எல்லாத்தையுமே கலந்து தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாசுரத்தை கொடுத்துருக்காடியே. ஆக நம்ம எந்த நாளுமே கவலைப்பட வேண்டாம். நம்ம ஒரு வார்த்தை நம்ம பெருமாளை தெரியாமல் சொல்லிட்டா கூட பெருமாள் நம்ம கிட்ட கோவமே படமாட்டார், அது சத்தியம். அப்படி நம்ம தெரியாமல் சொல்லிட்டா கூட கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, என்றைக்குமே அந்த கோவிந்தன் நம்மளை பார்த்துப்பாருன்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா.